Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மிளகாய் கிள்ளி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிண்ணத்தில் ஒரு கரண்டி துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதில் 5-6 பல்லு பூண்டு சேர்த்துட்டு பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரில் வச்சு ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு ஜீரகம் போட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், கிள்ளி சேர்த்துக்கலாம். இதில் மிளகா நல்லா செவந்து வரட்டும். வந்தோடனே சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் மட்டும் இருந்ததுன்னா அது மட்டுமே போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சிருந்த பருப்பும் பூண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மசிச்சு விட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே அதில் இந்த பருப்பை சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கல, பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் தான் காரத்துக்கு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா தண்ணி விட்டாச்சு. இதில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும் சாம்பார். பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம் இதுலேயே. இப்போ சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். புளி ரொம்ப தேவையில்ல, லைட்டாக வாசனைக்கு விட்டால் போதும். நம்மளுடைய மிளகாய் கிள்ளி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.